சில ஆத்மாக்கள் இந்த உலகில் வாழ்க்கையை வாழ மட்டுமல்ல, இருளில் ஒளியேற்ற வருகிறார்கள். அப்படியே ஓர் திவ்ய ஆத்மாதான் பி கே மோகினி தீதி. அவரை இன்று பிரம்மகுமாரிகள் நிறுவனத்தின் நிர்வாக தலைவியாக நியமித்துள்ளார்கள். பி கே மோகினி தீதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஓர் பரோபகார குடும்பத்தில் பிறந்தார். அவர் சிறு வயதிலிருந்தே கருணை மற்றும் சேவையின் மூர்த்தியாக இருந்தார். தில்லி பல்கலைக்கழகத்திலிருந்து வரலாறு, அரசியல் அறிவியல் மற்றும் இதழியலில் பட்டம் பெற்றார். அந்த வாழ்க்கையில் மட்டும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் ஆன்மீக பார்வை மூலமாக தனது வாழ்வை மாற்றிக்கொண்டார். பாரதத்தின் பிரிவினையின் துக்கம் அவரின் உள்மனதில் கஷ்டத்தை ஏற்படுத்திவிட்டது. அவர் அனுபவம் செய்தார், மானிடர்களின் துக்கத்தை விடுவிக்க வெளியில் தேடினால் மட்டும் முடியாது, அது உள் மனதால் தான் முடியும் என்று உணர்ந்தார். இவ்வாறு துவங்கியது அவரின் ஆன்மீக அனுபவம் மற்றும் ஆன்மீக வாழ்க்கை. சிறு வயதிலிருந்தே அவர் பிரம்மகுமாரிகள் நிறுவனத்தில் இணைந்து கொண்டார். கல்லூரி படிப்பின் கூடவே அவர் பிரம்ம பாபாவின் துணையோடு ஞானம் மற்றும் சேவையை துவக்கினார். அது பின்னால் சென்று உலகளாவிய பணியாக மாறியது. அறுபது வருடத்திற்கும் அதிகமான சேவையின் பயணத்தில் அவர் அறுபதிற்கும் அதிகமான நாடுகளுக்கு சென்று பிரம்மகுமாரிகளின் புதிய சேவை நிலையங்களை துவக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அமெரிக்காவிற்கான உள்ளூர் தலைமையகத்தினை துவக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலிருந்து யுஎன்னில் பிரம்மகுமாரிகளின் பிரதிநிதியாக சேவையை துவக்கினார். ஞானம் மற்றும் ஆன்மீகத்தை அவர் பயிற்சி மட்டுமல்ல, வாழ்வின் மூல ஆதாரம் என்று நினைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கால் ஆஃப் டைம் டைலாக்கினை துவக்கினார். அதன் மூலமாக உலகில் பிரபலமான அரசியல்வாதிகளுக்கும் மற்றும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் உள்மன அமைதியின் அனுபவத்தினை செய்வித்தார். இதுவரை ஆயிரத்திற்கும் அதிகமான பிரபலமான லீடர்கள் இதன் மூலம் லாபமடைந்துள்ளார்கள். இவரின் வழிகாட்டுதலின்படி அமெரிக்காவில் நியூயார்க் ராஜ்யத்தில் பீஸ் வில்லேஜ் ரிட்ரீட் சென்டர் துவக்கப்பட்டது. இன்று இது ஒரு தூய்மையான இடமாக இருந்து ஆயிரக்கணக்கான ஆத்மாக்களை ஆன்மீக ஒளியின் பக்கம் அழைத்துச் செல்கிறது. இரண்டாயிரத்தி எட்டில் அவர் நிறுவனத்தின் ஆழமான ஞானத்தின் ஆதாரமான அமரத்துவத்தின் கதை என்ற புத்தகத்தை வெளியிட்டார். இது இன்று உலகில் அனைத்து கண்டங்களிலும் ஞானம், அமைதி மற்றும் ஆன்மீக நினைவின் தீப்பந்தமாக மாறிவிட்டது. கோவிட் நைன்டீன் நோயினால் உலகம் ஸ்தம்பித்துவிட்ட காலத்தில் தீதி அவர்கள் ஜூம் மூலமாக இரவு நேர தியானம் மற்றும் சொற்பொழிவின் தொடரினை துவங்கினார். அது இன்றும் உலகின் ஆயிரக்கணக்கான ஆத்மாக்களின் ஆன்மீக உயர்வுக்கான வழிகாட்டுகிறது. மோகினி தீதி ஓர் உள்நோக்கு முகம் கொண்ட ஆத்மா ஆவார்.
சுயம் ஆழமான அனுபவத்தில் சென்று ஒவ்வொரு ஆத்மாக்களின் உயர் நிலையின் அனுபவத்தை செய்விப்பார். சிந்தனை நிறைந்த அமைதியில் நிலைத்து தனது செயல் மற்றும் திருஷ்டி மூலமாக விழிப்புணர்வின் பந்தத்தை ஒளிர்விக்கிறார். அவர் ஒரு நல்ல நிர்வாகி மட்டுமல்ல, உண்மையான ஆன்மீக வழிகாட்டுதல் தரும் ஓர் விஸ்வகுரு. அவர் ஒரு ஈஸ்வரரின் செய்தியினை தருபவராகவும் இருக்கிறார். அப்படிப்பட்ட தூர பார்வை கொண்டவரின் தலைமையில் பிரம்மகுமாரிகள் குடும்பம் ஈஸ்வரிய சேவையில் தனது வேகத்தை அதிகரிக்கும்.
एक सौ तीस देशों में बाबा का परिवार है, सेवा केंद्र है।
நூற்றி முப்பது நாடுகளில் பாபாவின் குடும்பம் உள்ளது, சேவை நிலையங்கள் உள்ளன.
तो बाबा ने एक एक को चुना।
பாபா ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்துள்ளார்.
बाबा के परिवार ईश्वरीय विद्यालय
பாபாவின் குடும்பம் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் விரிவாக்கத்தை பார்த்து
की विशालता को देखते हुए हर्ष होता है, कभी कभी आश्चर्य भी होता है और अपने को भाग्यशाली समझते हैं कि बाबा की मेरे ऊपर दृष्टि पड़े।
மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஆச்சரியமாக உள்ளது. நான் என்னை பாக்கியசாலி என்று உணர்கிறேன். பாபாவின் திருஷ்டி என் மீது பட்டுள்ளது.